Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு காப்பி, மிளகு, ஆரஞ்சு, அதுபோக பார்த்திங்கன்னா பலா மரம், அவகோடா, இந்த மாதிரி ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலம் தாங்க. இந்த நிலமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷலிட்டிஸ் என்ன, உண்மை என்ன பார்க்குறதுக்கு நம்ம சேனல் கூட முதல் முறையாக வர சப்ஸ்கிரைப் பண்ணி வியூவர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் காப்பி தோட்டங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் கரெக்டாக லொக்கேஷன் ஆகிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பாச்சலூர் என்ற மலை கிராமத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பே தார் ரோடு பேஸில் பஸ் செல்லக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து கொடைக்கானல் போ பாச்சலூர் வழியாக கொடைக்கானல் போகக்கூடிய பஸ் ரூட்டில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த வழி போய் தான் ஆடலூர், பன்றிமலை, பாச்சலூர், கொடைக்கானல், தாண்டிக்குடி, தடியன் குடிசை இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து பஸ் போகக்கூடிய பஸ் ரூட்டு இந்த ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காப்பி, மிளகு, பலா மரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அவக்கோடா இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைந்த விவசாய பண்ணையாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய காப்பி செடியோட ஈல்டை பாருங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றது பார்த்தீங்களா. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காப்பி செடி, காப்பி தான் நல்ல ஈல்டு மகசூல் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய தோட்டம் தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஈல்டு இருக்குன்றது. இப்போ காப்பி பல சீசன் இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி பல சீசன்றனால எல்லா தோட்டத்துலேயுமே பார்த்தீங்கன்னா காப்பி வந்து நல்லபடியாகவே ஈல்டு கொடுக்கக்கூடிய பிஞ்சு எடுத்துருக்கு பாருங்கள். அந்த காமிக்கிறேன் பாருங்கள், ஒன் பை ஒன்னாகும். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். ஒரு கொப்புலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும் பாருங்கள். இது ஃபுல்லாக அப்படியே பழமான ஸ்டேஜில் இதை பூரா பறிச்சிடுவாங்க. கரண்ட்டில் நல்ல வருமானம் தரக்கூடிய நல்ல இன்கம், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தரமான சொத்துங்க சொத்து. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய மிளகு கொடி, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பலா மரம் நிறைய மரம் இருக்குது. ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது மரம் பலா மரம் இருக்குது. சவுக்கு இந்த மாதிரி குமிழ் இந்த மாதிரி மரம் போட்டிருக்காங்க. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு கொடியுமே ஏற்றி விட்ருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிளகு கொடி.
நம்ம இடத்தோட ஒரு மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்தோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மினி ஃபால்ஸுமே போகுது. அந்த ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய ஓடையில் வடியக்கூடிய தண்ணி தான் தண்ணி. மழை காலங்களில் நிறைய வரும். இப்போ மழை காலம் சீசன் நின்றனால தண்ணி வந்து உங்களுக்கு ஓரளவு கம்மியாக தான் வருது. இந்த ஓடை தான் தண்ணி வருது. இந்த இதுதான் இந்த ஓடை பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஓடை. நம்ம இடத்தோட அப்படி கீழ்ப்பகுதியில் அந்த ஓடையும் நம்மளுக்கு வந்துடுதுங்க. இப்போ மிளகு காப்பி எல்லாமே வந்து சீசன், காய் விடுற சீசன் பார்த்தீங்கன்னா மிளகு கொடியை பார்த்து தெரியும் உங்களுக்கு. பிஞ்சு எடுத்துகிட்டு பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே மிளகு கொடியுமே இப்போ பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது வந்து நான் சொன்ன அந்த ஆரஞ்சு செடி. ஒரு பத்து ஐம்பது பக்கம் ஐம்பது செடி பக்கம் ஆரஞ்சு செடி இருக்குங்க. இதுவுமே ஆரஞ்சு செடி தான், ஃபுல்லாக ஆரஞ்சு செடி. அது பின்னாடி பார்த்தீங்கன்னா அவக்கோடாவே இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவக்கோடா. இது ஃபுல்லாக பார்த்தா அவக்கோடா மரம். இது ஃபுல்லாக ஆரஞ்சு ம ஆரஞ்சு மரம் தான். நெட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் ப்ளஸ் காப்பி. ஃபுல்லாகவே ஒரு ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் ஃபுல்லாக காப்பி வச்சுருக்காங்க. இந்த காப்பிக்குள்ளே தான் வீடு பயிர்னு பார்த்தீங்கன்னா இத்தனையுமே பண்ணியிருக்காங்க. பாருங்கள், காப்பி பழம் காப்பி பழம் காய்ச்சி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து இது பறித்து காய வச்சு சேல்ஸ் பண்ணுறது தான். இன்றைக்கி கிலோன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறு டு அறநூறுவா வரைக்குமே காப்பி பழம் வந்து நம்மளுக்கு சேல்ஸ் ஆகுது. இது போக உள்ளே இருக்க பலா மரத்துலேயும் வருமானம் வருது. சவுக்கு மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சவுக்கு தான். சவுக்கு மரம் இன்னும் ஒரு ஒரு ஏழு எட்டு பத்து வருஷம் அதிகபட்சம் வச்சிங்கன்னா மரம் சரியான சைஸில் வந்துடும். உங்களுக்கு சேல்ஸ் பண்ணும்போது நல்ல ரேட்டுக்குமே வந்து மரமே உங்களுக்கு வந்து விற்பனையே ஆகும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு தான். சீசன் முடிஞ்சிச்சு. சீசன் முடிஞ்சனால இதில் வந்து பழம் இல்லை. அதுபோக மிளகு கொடி, மிளகு கொடியுமே வந்து நம்மளுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், பிஞ்சு எடுத்துட்டு பார்த்தீங்களா, இப்போ பூரா பிஞ்சு எடுக்க ஆரம்பி காய் எடுக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய் தான் தெரியும். ஃபுல்லாக பிஞ்சாக தான் இருக்குது. இந்த வெயில் இருக்கனால சரியாக தெரிய மாட்டுது.
தெரியும், எடுத்துருக்குங்களா? ஃபுல்லாக மிளகாய் தான். எனக்கு மிளகு பொறுத்த வரைக்கும் கிலோ ஆயிரரூவா வரைக்குமே நம்மளுக்கு போகுது. நீங்கள் வாங்கி இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி உள்ளே வந்து ஏலக்காய் செடியுமே நீங்கள் வச்சுடலாம். ஏலக்காயை பொறுத்த வரைக்கும் கிலோ மூவாயிரம் டு நாலாயிரரூவா வரைக்குமே ஏலக்காய் வந்து காஞ்ச ஏலக்காய் போகுது. பச்சையாக இருக்கிற ஏலக்காய் வந்து கிலோ நம்மளுக்கு ஐநூறு டு அறநூறு வரைக்கும் நமக்கு நம்மகிட்ட வந்து எடுத்துக்கிறாங்க, நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு தரமான தோட்டம் வாங்கி நல்ல வருமானத்தோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் மலையில் ஒரு எஸ்டேட் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெஸ்ட்டாக வாங்கக்கூடிய ஒரு சிறந்த இடம். நம்ம நிறையா பையர்ஸ் வந்து கேட்டாங்க, மலையில் வந்து ஒரு ஏக்கர் இந்த ரேஞ்சில் வேணும் அப்படின்ட்டு. அவங்களுக்காக வேண்டி தான் இந்த இடமே நம்ம தேடி இப்போதைக்கு எடுத்திருக்கோம். நேராக வாங்க, நேரடியாக வந்து இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் பண்ணி நம்ம டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அட்வான்ஸ் போட்டு நம்ம லீகல் பார்த்துக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இதே போல் உங்களுக்கு எந்த மாதிரி இடம் வேணுன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி இடம் எடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு யா யாருக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கோ அவங்க நேரடியாக வாங்க, வந்து நேரடி சிட்டிங்கில் இடத்த பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு ஏக்கர், ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி தேடிக்கிறவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். இதற்கு ஃபைனலாக இதற்கு கேட்கக்கூடிய விலைன்னு அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. மொத்தமாக அந்த ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு மொத்தமாக சேர்த்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரடியாக வந்தால் பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து நாங்களே பேசிக்கிறோம்னு சொல்லி லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். பார்த்துட்டு இடம் ஓகேனா விலை வந்து குறைச்சும் பேசிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.